பிரதமர் நரேந்திர மோடி குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்று அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். வரும் 23ஆம் தேதி ஐநா சபையில் பிரதமர் உரையாற்றுகிறார். இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய 4 நாடுகளை உள்ளடக்கிய குவாட் அமைப்பின் உச்சி மாநாடு அமெரிக்காவின் வில்மிங்டன் நகரில் இன்று நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி டெல்லியில் இருந்து 3 நாள் பயணமாக அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர், மேற்கு ஆசியாவில் நிலவும் பதற்றம் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நிலவும் சூழல் போன்ற சர்வதேச சவால்கள் குறித்து குவாட் நாடுகளின் தலைவர்கள் விவாதிக்க உள்ளனர். தமது பயணத்திற்கு இடையே பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை தனிப்பட்ட முறையில் சந்தித்து இருதரப்பு பேச்சுகள் நடத்துகிறார். நாளை மறுநாள் ஐநா பொதுச்சபை சிறப்பு கூட்டத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றுகிறார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.